2-3 நாளாகவே ஒரே நச்சரிப்பு. எம்மா உளுந்தங்கஞ்சி செஞ்சுதாம்மா, எம்மா உளுந்தங்கஞ்சி செஞ்சுதாம்மா, எம்மா உளுந்தங்கஞ்சி செஞ்சுதாம்மான்னு. ஸ்கூல் போயிட்டு வந்தால் 4 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். வந்தவொடனே எம்மா உளுந்தங்கஞ்சிமா, எம்மா உளுந்தங்கஞ்சிமா. 6 மணிக்கு மறுபடியும் டியூஷன் கிளப்பணும். இதுக்கு இடையில நான் எப்போ சமைச்சு எல்லா வேலையும் முடிக்கிறதுன்னு நினச்சிட்டு, எப்போ உளுந்தை ஊற போட்டு ஆட்டுறதுன்னு நினச்சிட்டு திடுதிப்புன்னு இருந்த அப்படியே சரி கொஞ்சோண்டு சேமியா இருந்துச்சு, அதை வச்சு பாயசம் செஞ்சிடலாம் அப்படின்னு நம்மளா ஒரு பிளான் பண்ணி டக்குன்னு இது நட்ஸ்லாம் போட்டு நெய் விட்டு நட்ஸ் போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக சேமியாவில் கொட்டி நானும் வறுத்து எடுத்தேன். அவனுக்கு ஏற்கனவே சளி, இதில் ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க அப்பா என் கூட சண்டை, தினம் என் கூட சண்டை. ஏன்னா என்ன தான் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான். வேண்டாண்டானா கேட்கல. இல்லை எனக்கு இப்போ நீ ஏதாவது செஞ்சு கொடுத்தே ஆகணும், நான் என்ன கேட்டாலும் நீ செஞ்சு தர மாட்டேங்கிறேன்னு ஒரே போராட்டம் ரணகளம். சரி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செஞ்சு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி கொடுத்தேன். பாயாசம் ரெடி பண்ணது நல்லா சேமியாவில் நெய்யில் வறுத்து விட்டுட்டு, சேமியாவில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஒரு இன்னொரு அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு, கொதிக்க வச்சு அதை எடுத்து ஊற்றி நல்லா வேக விட்டேன். நல்லா பொங்கி நல்லா வெந்துச்சு. கடைசியில் வெந்துச்சா கொஞ்சமாக ஏலக்காயை எடுத்து போட்டு ஏலக்காயை எடுத்து பார்த்தேன். தூள் தான் முடிஞ்சு போச்சு. அதனால சரின்ட்டு ஒரு 2 ஏலக்காய் எடுத்து கையிலே பிடிச்சி நசுக்கி விட்டு அப்படியே எடுத்து உள்ளே போட்டாச்சு. லைட்டாக உப்பு போட்டு விட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு, சரி நமக்கு ஏற்கனவே கோல்டு இருக்குது, சரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெல்லம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லத்தை ஆட் பண்ணியாச்சு. வெல்லத்தை டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காயை போட்டு எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ஏதோ ஒன்று குறையுதே, இதை பார்க்க பாயாசம் மாதிரி இல்லையேன்னு ஒரே டவுட்டு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நம்ம பால் ஆட் பண்ணவே மறந்துட்டோமே, பாயாசம்னாவே மெயின் பால் இருக்கணுமே, பால் இல்லாதது ஒரு பாயாசமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் பால் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அதை காய்ச்சி கடைசியாக தான் பால் ஊற்றினோம். பரவாயில்ல, இருந்தாலும் பாயாசம் நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பால் ஊற்ற மறந்துட்டோமே, லேசாக முன்னாடியே பாலில் கொதிக்க விட்றதுக்கு லேட்டாக ஊற்றுறோமே, டேஸ்ட்டு வராதோன்னு நினச்சி பார்த்தேன். பரவாயில்ல, டேஸ்ட்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. நல்லா கெட்டியாக தண்ணியாக ஊற்றி, பால் தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா காய வச்சு தண்ணியை ஊற்றி விட்டு காய விட்டா சேமியாவில் ஊற்றுனோன்னா ரொம்ப தண்ணியாக போயிடுச்சு. வாக்கில் தொட்டு வச்சா சுத்தமாக இனிப்பே இல்லை. மறுபடியும் கொஞ்சோண்டு வெல்லத்தை போட்டு நல்லா கெட்டி பதமாக வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறமா டம்ளரில் ஆட் பண்ணி இந்தடா குடிடா அப்படின்னு சொல்லி கொடுத்தா வெறும் அந்த பாயாசத்தில் உள்ள அந்த சாராக தண்ணியாக குடிச்சிட்டு கடைசியாக அந்த சேமியா ஃபுல்லாக ஒன்றுமே தொடவே இல்லை. நான் உன்கிட்ட உளுந்தங்கஞ்சி தானே கேட்டேன், இதையா நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த சேமியாலாம் அப்படியே வச்சு கொண்டாந்து கொடுங்க. சாப்பிட்றா ஒன்றும் பண்ணாதுன்னா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது உளுந்தங்கஞ்சி தான், இந்த இதை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி சேமியாவில் கொண்டாந்து கொடுத்துட்டேன். பாயாசத்தை மட்டும் குடிச்சுப்புட்டு பாய்.